அனைவருக்கும் வணக்கம். இன்று சொர்க்கத்தை காண அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறேன். அது எப்படின்னா வெரி வெரி சிம்பிள். இதுதானே, இதுதான் ஆண்டாண்டு காலமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, இதில் சொர்க்கத்தையும் காணா உணத்தையும் காணா அப்படின்னா, அந்த சொர்க்கத்தை அனுபவிக்கிறதுக்கும் ஒரு பிராப்தம் இருக்கணும். சரியா? சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்னன்னு தெரியாமல் ஏதோ வாழ்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் குறை குறை குறை, இந்த குறையை கண்டுபிடிச்சிக்கிட்டே வாழ்க்கை பூரா அழுகிறவங்களுக்கு சுகம்னா என்னன்னு தெரியாது. சுகம் எங்கே இருக்குது? சொரியும் போது, அதாவது சொரியும் போது அரிக்கிற இடத்துல சொரியும் போது சுகமாக இருக்கும். அது ஒரு சுகம். யாருக்கு? அரிக்கிறவங்களுக்கு சொரிக்கிறது சுகம். ஆனால் சொர்க்கம் எங்கே இருக்குது? சோறு கண்ட இடத்தில் சொர்க்கம் இருக்குது. அப்போ சோறு கண்ட இடம்னா வீட்டில் சோத்து பானை இருக்குது, சோத்தை பார்த்தோம்னா சுகம் சொர்க்கம் வந்துடுமா? வராது. எந்த சோறு, எந்த இடத்தில் உள்ள சோறு, அந்த சோறை கண்ட இடம் சொர்க்கம். எப்படி? அதாவது இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, செவ்வாய் புதன்கிழமை. ஒரு சில ஊர்களில் செவ்வாய்க்கிழமை இரவு கூட வைக்கலாம். எங்கள் ஊரில் வந்து இப்போ புதன்கிழமை அன்னைக்கு அன்னாபிஷேகம், அதுதான் சொர்க்கம். அன்னாபிஷேகத்துக்கும் சொர்க்கத்துக்கு என்ன சமம்? அன்னம் இருக்கும் இடத்தில் ஒரே ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு, ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி என்று எல்லா சிவ ஆலயங்கள்லையும் சாதத்தினாலேயே அப்படியே ஈசனை அப்படியே சாத்திடுவாங்க. சாத்திட்டு அதற்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதான் அன்னத்தினாலேயே மூடி அபிஷேகம், அதுக்கு தான் அன்னாபிஷேகம்னு பேர். இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருவர் பார்க்கிறாரோ அவர்களுக்கு மறு வருடம் வரை சாப்பாட்டு பிரச்சனை வராது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு, எத்தனையோ நாள் இருக்கு, வருஷம் பூரா நாட்கள் இருக்கு. ஆனால் அந்த நாள் எந்த நாள்? ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று உங்களுடைய ஊரில் உள்ள சிவாலயங்களில் போய் நீங்கள் இதை தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக அந்த இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதிலேயும் இந்த உலகத்திலேயே எங்களுக்கு ஒரு தனி சிறப்பு, என்னுடைய ஊருக்கு ஒரு தனி சிறப்பு. எப்படின்னா, உலகத்திலேயே 3 சிவன் மற்றும் 1008 சகஸ்கர லிங்கம் உள்ள ஊர் எங்கள் ஊர். உங்கள் ஊரில் ஒரு சிவன் இருப்பார், இல்லாட்டினா 2 சிவன் இருப்பார், அதுக்கு மேலே இருக்காது. ஆனால் என்னுடைய ஊரில், எந்த ஊர்? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில். இந்த ஊரில் உலகத்திலேயே 3 சிவாலயம் இருக்கிறது இங்கே தான். அது மட்டும் இல்லை, நவக்கிரகங்கள், அதாவது 1008 சகஸ்கரலிங்கம் இருக்கிறது இந்த ஊரில். அப்போ 1008 3 சிவன், 1008, 1009, 1010, 1011 சிவனுக்கு அன்னாபிஷேகம் பார்க்கக்கூடிய ஒரே ஊர் என்னுடைய ஊர். அந்த ஊரில் ஒவ்வொரு வருஷமும் ஏதோ அந்த இறைவன் அருளால், ஏன்னா அவன் அருள் இருந்தாத்தே அவனை தரிசிக்க முடியும். அந்த அடிப்படையில் அந்த தரிசனத்தை ஆண்டுதோறும் ஏதோ நான் அவர் தரிசனத்தினுடைய பலன் எனக்கு சாப்பாட்டு கஷ்டம் இல்லாமல் பண்ணுறார். அது மட்டும் இல்லை, உலக அளவில் அதிவிரைவில் எத்தனையோ ஆராய்ச்சி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பூரா ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த இறைவன் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார். ஏன்னா நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய மூலிகை எது எதுன்னு யாரையாவது கேளுங்க, யாருக்காவது தெரியுமா? தெரியாது. காரணம், அவர்களுக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுக்கல. ஆனால் என்னுடைய இறைவன், நான் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்த எனக்கு நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகையை நான் கண்டுபிடிக்க வச்சார்ல. அப்போ எந்த அளவுக்கு என்னை கஷ்டப்படுத்தி என்னை கண்ணீர் சிந்த வச்சு அதை எனக்கு சொல்லி கொடுத்தார். ஒரு கணக்காசிரியர் வந்து அடித்து காதை பிடிச்சி திருகி தலையில் பிடிச்சி கொட்டி அடித்து படிக்க வச்சு, எதுக்காக நீ 4 பேர் நல்லா நல்லா படித்து மேலே வரணும், பாஸ் பண்ணணுங்கிறதானா. அதே மாதிரி எனக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை கஷ்டங்களை கொடுத்தார். கொடுத்துட்டு அவர் செய்த ஒரு சில நன்மைகள் எது யாருமே இதுவரை எங்கேயாவது யாராவது சொல்ல முடியுமா? நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகை எது எதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்ப இதையெல்லாம் தெரிய வச்சது யாரு? என்னுடைய ஈசன். இந்த மாதிரி பழங்கால புஸ்தகங்கள் மூலியமாக என்னுடைய முன்னோர்கள் அவங்களும் படிக்கலை. எங்க ஐயாவுடைய அப்பா காலத்திலிருந்து இந்த புஸ்தகங்கள் இருக்கு. எப்பப்ப நம்ம நாட்டில் வெள்ளையர்கள் வந்து இந்த இயந்திரத்தை கொண்டாந்தாங்களோ அன்னையிலிருந்து வெளிவந்த புஸ்தகங்கள், பழங்கால புஸ்தகங்கள் பூரா எனக்கு இருக்கு. கொடுக்க வச்சார் இறைவன், அதை படிக்க வச்சார் இறைவன். இப்போ அதன் மூலியமா எத்தனை ஆராய்ச்சிகள் பண்றேன். சக்கரை நோய்க்கு உலகத்திலேயே மேலே தடவுனாலே சக்கரை நோய் தீரும். அது சித்தர்கள் எழுதுனது. யாராவது வெளியே வந்துச்சா? வரலை. இப்போ அதை நான் வெளியில வர வைக்க போறேன். அது மட்டும் இல்லை, இறைவனையும் கண்ணால் காண முடியும். சித்தர்கள் அன்னைக்கு எப்படி பேசுனாங்க? இறைவனோடு பேசுனாங்க. பேசுனாங்களா பேசலையா? அதே மாதிரி இப்போ நம்ம செல்போனில் வந்து இந்த உலகத்தில் எங்கெங்க எந்தெந்த மூலையில் நடக்கிறத ஒரு சாதாரண மனிதன் கூட பார்க்குறான்ல, அதே மாதிரி சாதாரண மனிதன் கூட இறைவனை தொடர்பு கொள்ள முடியும்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் ஒரு சாதாரண கிராமத்தில் நான் பெரிய பெரிய இந்த படிப்புலாம் படிக்கலை, டாக்டர் பட்டம்லாம் படிக்கலை. ஸோ சாதாரண மனிதனுக்கு எனக்கு கொடுத்ததுக்கு காரணம் யார்? அந்த இறைவன், அந்த சொர்க்கம். அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். சரியா? அப்ப இந்த சொர்க்கம்னா என்னன்னு இதுவரை தெரியாதவர்கள் இப்ப உங்க ஆள் மனசுல உணர்ந்து தெரிந்து தெளிந்து அந்த இறைவனை போய் பாருங்க. அவர் கண்டிப்பா உங்கள் அகக்கண், உங்களுடைய மனக்கண்ணில் நீங்கள் சிந்தக்கூடிய கண்ணீர் அவருக்கு தெரியும். அப்ப உங்களுடைய குறைகள் என்ன, அதையும் அவர் உங்களுடைய கோரிக்கை என்ன, அதையும் அவர் நிவர்த்தி செய்வார். அப்ப சோறு கண்ட இடம் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை காண ஐப்பசி மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகத்தை சிவன் ஆலயங்களில் போய் தரிசனம் பண்ணுங்கள். வசதி உள்ளவர்கள் முடிந்தால் என்னுடைய ஊர் சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை பேருந்து நிலையத்திலிருந்து 11 17வது கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ காரைக்குடியிலேருந்து திருச்சியிலேருந்து வரீங்களா, காளையார் கோவில், புதுக்கோட்டை, காரைக்குடி, காளையார் கோவில். அது மாதிரி இப்போ பரமக்குடியிலேருந்து வந்தால் பரமக்குடி டு காளையார் கோவில். அது மாதிரி வாங்க. இறை அருள் இருக்கிறவங்களே வர முடியும், எல்லாரும் வர முடியாது. நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாரு, அவன் அருள் இருந்தாத்தே அவனை தரிசிக்க முடியும். இது உண்மையா பொய்யா? நானா சொன்னேன்? ஸோ உங்களுடைய ஆழ் மனதில் இறைவனை நிலை நிறுத்தினால் எவ்வளவோ சாதனைகள் பண்ண முடியும். ஏன்னா இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டார், அவரை உணரத்தான் முடியும். அதேபோல் மின்சாரம், இந்த மின்சாரத்தை எல்லாம் கண்டுபிடிச்சவர் யார்? அவரும் இறைவனுக்கு சம்பந்த, இறைவனுக்கு நிகரானவர். ஏன்னா மின்சாரத்தை கண்ணால் பார்க்க முடியாது. இதே நேரத்தில் மின்சாரத்தை நம்ம போய் தொட்டால் என்ன ஆகும்? பீஸ் பீஸாகி போயிடுவோம். ஆனால் அந்த மின்சாரம் இன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு இல்லைன்னு வச்சுக்கிறீங்களே, இந்த உலகத்தில் மின்சாரம் இல்லாமல் 4 நாளைக்கு இருந்தால் எத்தனை லட்சம் பேர் சாவேன். ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் போலும், நம்மளுடைய மூடே ரொம்ப பேர் ஃபோன் இல்லாட்டா செத்து போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி மின்சாரத்தையும், அது மின்சாரம் வந்து இறைவனுக்கு சமமானது. இந்த மின்சாரத்தை பயன்படுத்தியும் இறைவனை காண முடியும். அதுக்கான ஆராய்ச்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் டிவி மெக்கானிக்காக இருந்தேன்ல. ஸோ அந்த அடிப்படையில் I is equal to E by R இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இறைவனையும் கண்ணால் காண முடியும். நான் ஆராய்ச்சி பண்ணுறேன். எங்க சாதாரண கிராமத்தில் இருக்க எனக்கே இந்த அறிவை இறைவன் கொடுக்கையில் மிகப்பெரிய மேதாவியாக இருக்கிற உங்களுக்கு அந்த இதை கொடுக்க மாட்டாரா? போங்க, உங்கள் ஊர் ஆலயத்தில் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகத்தை கண்டால், அவரை தரிசனம் செய்தால், உங்கள் ஆழ் மனதில் கண்ணீர் சிந்தினால் அவர் சொர்க்கத்தை காய்ப்பார், காய்ப்பார், காய்ப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.